குழாய் கணக்குகளில் ரெண்டாவது கேள்வி, குழாய்கள் ஏ மற்றும் பி ஒரு காலியான தொட்டியை முறையே 12 மற்றும் 15 நிமிடங்களில் நிரப்புகின்றன. தொட்டி காலியாக இருந்து இரு குழாய்களும் ஒரே நேரத்தில் திறக்கப்பட்ட 3 நிமிடங்களுக்கு பிறகு குழாய் ஏ மூடப்படுகிறது எனில் மீதி தொட்டியை பி நிரப்ப எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு காலியான தொட்டி இருக்குது, அதை ஏ வந்து 12 நிமிடங்கள்லையும் பி வந்து 15 நிமிடங்கள்லையும் நிரப்புது. தொட்டி வந்து காலியாக இருக்கும்போது ரெண்டு குழாயவும் ஒரே நேரத்தில் திறந்து விடுறாங்க. அப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஏங்கிற குழாயை வந்து மூடிட்டாங்க. அப்போ மீதி தொட்டியை பிங்கிற குழாய் வந்து எவ்வளோ நேரத்தில் நிரப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ஏங்கிற குழாய் வந்து 12 நிமிடங்களில் நிரப்புது, பிங்கிற குழாய் வந்து 15 நிமிடங்களில் நிரப்புதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் கேள்வியில் உள்ளதை அப்படியே பார்த்து எழுதுகிறோம். இந்த ரெண்டு வேல்யூக்களுக்கும் மீச்சிமா கண்டுபிடிச்சோன்னா 60ன்னு கிடைக்கும். அப்போ தொட்டியோட அளவை வந்து 60ஆக எடுத்துக்கலாம், 60 அடி. ஒரு நிமிஷத்துக்கு ஏங்கிற குழாய் வந்து எவ்வளோ அடி நிரப்புதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மீச்சிமா எடுத்த வேல்யூ மேலேயும் ஏக்கான நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க 12, அதை கீழே எழுதியிருக்கோம். ரெண்டையும் கேன்சல் பண்ணும்போது 1 12 12, 5 12 60. அப்போ 5 அடி நிரப்புது. பிங்கிற குழாய் வந்து ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ அடி நிரப்புதுன்னு பார்க்குறதுக்கு மீச்சிமா எடுத்த வேல்யூ மேலே எழுதியிருக்கோம். பிக்கு எவ்வளோ நிமிடம் கொடுத்துருக்காங்க 15 நிமிடம், அதை வந்து கீழே எழுதியாச்சு. 1 15 15, 4 15 60. அப்போ 4 அடி நிரப்புது. ரெண்டு குழாய்களும் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை அடி நிரப்புன்னு பார்க்குறதுக்கு 5ஐயும் 4ஐயும் கூட்டணும். கூட்டும்போது 9 அடின்னு கிடச்சிருக்கு. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு குழாயும் சேர்ந்து 9 அடி நிரப்புது. 3 நிமிடங்களுக்கு பிறகுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3 நிமிஷமாக அந்த ரெண்டு குழாயும் எவ்வளோ அடி நிரப்பியிருக்கும்? 9 3ஆல் பெருக்கிறோம். அப்போ 27 அடி ரெண்டு குழாய்களும் சேர்ந்து நிரப்பியிருக்கு. மீதி தொட்டியோட அளவு எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு மொத்தமாக நம்ம மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது 60 கிடச்சிச்சுல, அந்த 60ல் இந்த 27 அடியை கழிக்கணும். கழிக்கும்போது 33 அடின்னு இருக்குது. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் மீதி தொட்டியை வந்து பீன்கிற குழாய் வந்து எடுத்துக்கொள்ளும் நேரம் தானே கேட்டிருக்காங்க. மொத்தம் 33 அடி மீதி இருக்குது. 33 ஒரு நிமிஷத்துக்கு பீங்கிற குழாய் வந்து 4 அடி நிரப்புன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ 4ஆல் வகுக்கணும். சைடில் வகுத்து எழுதியிருக்கோம் பாருங்கள். கலப்பு பின்னத்தில் எழுதுகிறோம். ஈவுங்கிறத சைடில் எழுதியிருக்கோம், மீதிங்கிறத மேலே எழுதியிருக்கோம், வகுக்கும் என்ன கீழே எழுதியிருக்கோம். அப்போது 8.25 நிமிடங்கள்னு வருது. ஆப்ஷனில் வந்து 8 நிமிடம் 15 வினாடின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். அக்யூரேட் ஆன்சர் வேணும்னா இந்த கால்னுங்கிறத 8 நிமிடத்தை அப்படியே வச்சுருக்கோம். இந்த கால்னுங்கிறத 60ஓட பெருக்கணும் அப்படின்னா எத்தனை வினாடின்னு கிடச்சிரும். ஒரு நாள் 4, 15 4 60. அப்போ 1 × 15 15ன்னு வருமா? அப்போ ஆன்சர் என்னது? 8 நிமிடம் 15 வினாடி. ஆப்ஷன் சி 8 நிமிடம் 15 வினாடி தான் ஆன்சர்.